இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வீவர்ஸ், ரஜினியின் இளைய மகள் சௌந்தர்யா கிராபிக்ஸ் டிசைனரான சௌந்தர்யா படையப்பா முதல் தன் கிராபிக்ஸ் தொழில் சார்ந்த பணியில் மிகுந்த ஆர்வத்துடன் பணியாற்றி வந்தவர். ரஜினிக்கு மட்டுமல்ல, விஜயின் சிவகாசி படத்தின் டைட்டில் கிராபிக்ஸும் கத்தி படத்தின் கிராபிக்ஸ் பணியும் சௌந்தர்யாவின் கைவண்ணமே. மேலும் பல படங்களிலும் பணியாற்றியிருக்கிறார். அதன் பின்பு தயாரிப்பாளர், இயக்குனர் என அவதாரம் எடுத்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொழிலதிபர் அஸ்வின் என்பவருக்கு சௌந்தர்யாவை கட்டி கொடுத்தார் ரஜினி. இது முழுக்க முழுக்க பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமே. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றனர். இவர்களுக்கு ஒரு மகனும் உள்ளான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சௌந்தர்யா தொழிலதிபர் வணங்காமுடியின் மகன் விஷாகனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணமானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சென்னையில் உள்ள லீலா பேலஸ் ஹோட்டலில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் சௌந்தர்யா அவர்கள் பழந்தமிழரின் வீர வரலாற்றுக்கும் தமிழ் நாவல் கலாச்சாரத்துக்கும் சாட்சியாக திகழும் பொன்னியின் செல்வன் நாவலை வெப் சீரிஸாக தயாரிக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தியின் அமரா காவியமான பொன்னியின் செல்வன் நாவலின் கதாநாயகன் வந்தியத்தேவனாக நடிக்க எம்ஜிஆர், கமல்ஹாசன் என பலரும் ஆசை கொண்டிருந்தனர். இயக்குனர் மணிரத்னம் பொன்னியின் செல்வனை திரைப்படமாக்க இயக்க ஆரம்ப கட்ட பணிகளில் இறங்கியிருக்கிறார். இந்நிலையில் சௌந்தர்யா பொன்னியின் செல்வன் நாவலை தழுவி ஒரு சரித்திர வலைத்தொடரை தயாரிக்க உள்ளார். இது குறித்து பத்திரிகை அறிக்கை அனுப்பியுள்ள சௌந்தர்யா, பல்லாண்டுகளாக தமிழகத்தை ஆட்சி செய்த சோழ அரசின் காலத்தை பற்றி விறுவிறுப்பு வீரமும் தொன்மையும் காதலும் நகைச்சுவையும் கலந்த காவியமாக இது இருக்கும். இந்த நாவலை படித்த நாள் முதலே எனக்கு இதை காட்சிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்து வந்தது என குறிப்பிட்டுள்ளார். இத்தொடரை தயாரித்த ஆக்க தலைமை பொறுப்பை மேற்கொள்கிறார் சௌந்தர்யா. இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரின் உதவியாளராக இருந்த சூரிய பிரதாப் இயக்கத்தில் உருவாகிறது இத்தொடர். இதில் நடிக்கும் நடிகர்கள் பட்டியல் இன்னும் வெளியாகவில்லை. இந்த தகவலை குறித்து விசாகன் குடும்பத்தினர் கூறுகையில், ரஜினி சார் எங்க வீட்டு பையனை ஏத்துக்கிட்டது, அவனை மருமகன் ஆக்குனது பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணு எங்க வீட்டு மருமகளானது நாங்க பண்ண அதிர்ஷ்டனே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம திருமணத்திற்கு பிறகு சௌந்தர்யா தயாரிக்கிற முதல் நாவல் வந்து இந்த பொன்னியின் செல்வன் தான். இதை நினைச்சு எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.